Sairam வணக்கம். நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் வியாழக்கிழமை நடந்த அன்னதானத்தை இப்போ பார்க்க போகிறோம். உண்மையிலே நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் அந்த குழந்தைங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம பாபாவே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக அந்த குழந்தைங்க அப்பா முன்னாடி உட்காந்து அப்பா கொடுக்குற அந்த சாப்பாடு சாப்பிட்ற அழகு ரொம்ப அழகு. இந்த வாட்டி நாம் போட்டது பிரிஞ்சி சாதம் போட்டோம். குழந்தைங்க அதை அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கேட்பேன் எல்லாக்கிட்ட, நல்லா இருக்கா நல்லா இருக்கா அங்கிள்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த மாதிரி காட்சி பார்க்குறதுக்கு நாம் காண கண் கோடி வேணும்னுவாங்களா, அதுதான். நாம் இந்த பிரிஞ்சி சாதம் எப்படி செஞ்சோன்றதை இப்போ பார்க்கலாம். நம்மளுடைய பெரிய அடுப்பை பற்ற வச்சாச்சு. இந்த பெரிய பாத்திரத்தையும் எடுத்து வச்சுட்டு பிரிஞ்சி சாதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய தேவைப்படும் சாய்ராம். எண்ணெய் இருந்தால் தான் அந்த சாப்பாடு ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும், குழ குழன்னு ஆகாமல் இருக்கும். அதனால் நாம் நிறைய எண்ணெய் ஊற்றணும், கொஞ்சம் நெய்யை ஊற்றணும். அதுக்கப்புறமா மிளகு, கடல் பாசி, லவங்கம், இலை, அந்த பிரிஞ்சிக்கு தேவையான எல்லாத்தையும் அதில் போட்டுடணும். அப்புறம் நம்ம ஒரு 8 கிலோ வெங்காயம் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 26 கிலோ அரிசி போடுறோம். 26 கிலோ அரிசி போடுறோம். அதுக்கு 8 கிலோ வெங்காயம், ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகாய், அப்புறமா ஒரு 8 கிலோ தக்காளி. வெங்காயம் நல்லா வதங்கணும், அது மெயின். நீங்கள் நல்லா வதங்கினோன்னு தான் போடணும், உடனே போட்டுறக்கூடாது. அதேமாதிரி தக்காளி நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் போடணும். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு தான் போடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடணும், ஏன்னா அந்த பச்சை வாசம் போகணும். அதுக்காக 2 கிலோ இஞ்சி, 2 கிலோ பூண்டு, அது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி போடணும். கொஞ்சம் மில் மேக்கர் கொஞ்சம் போடுங்க. அது 1 கிலோ தான், நிறையா போட வேண்டாம். மில் மேக்கர் குழந்தைங்களுக்காக, சில குழந்தைங்க சாப்பிட்றாங்க, அதனால் ரொம்ப போட வேண்டாம். அது ஒரு கிலோ மில் மேக்கர் குட்டி குட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் காய்கறி போடலாம். இதில் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, இது எல்லாமே போடணும். பச்சை பட்டாணி எல்லாமே ஒன்றா சேர்ந்து போட்டுடணும். பிரிஞ்சிக்கு தேவையான இது தேவையான அளவு நம்ம உப்பு போட்டாச்சு. நாம் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவோம். கல் உப்பே யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லது. கொஞ்சம் மஞ்சள் தூள், அந்த கலர் வர்றதுக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள், அது மஞ்சள் தூள் போட்டுட்டு இப்போ இது பிரியாணி மசாலா, பிரிஞ்சி மசாலா இருக்குல்ல, அதை எடுத்து வாங்கி போட்டுற வேண்டியது தான். அதையும் போட்டுற, இதெல்லாமே காரத்துக்கு போட்டுட்டு நல்லா கலர வேண்டியது தான். இது எல்லாத்தையும் நல்லா கலரி தண்ணி சரியான அளவு வைக்கணும் சார். பிரிஞ்சி சாதத்துக்கு தண்ணி நம்ம கரெக்டாக வைக்கணும். 1 கிலோ அரிசினா 1.5 கிலோ தண்ணி எப்பயுமே கணக்கு பண்ணிங்க. ஒரு அழகு அரிசி போட்டிங்கன்னா 1.5 அழகு தண்ணி ஊற்றணும். ஏன்னா அளவு பிரிஞ்சி சாதத்துக்கு அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அளவு அதிகமானாலும் பிரச்சனை, அளவு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. நாம் அதிலேயே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா அந்த தண்ணியிலே போட்டு அதையும் போட்டுட வேண்டியது தான். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ மூடிட வேண்டியது தான். தேவையான அளவு தண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் மூடி வச்சு கொதிக்கிற அளவுக்கு வரணும். தண்ணி நல்லா கொதிக்கும் பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சா. இப்போ நாம் அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். இந்த அரிசி ரொம்ப நாள் ஊற வைக்கக்கூடாது. போட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு அதை எடுத்து அப்படியே எடுத்து போட வேண்டியது தான். இந்த ட்ரம்மில் போட்டுட்டு அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடிடணும். மூடிட்டு ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கும். அதை நாம் கிளறி விடணும் திரும்பவும். ஏன்னா சிலது எல்லாமே அடியில் போய் தங்கிடும். அந்த நம்ம போட்ட பருப்பு எல்லாமே. நாம் எவ்வளோ கிளறி விடுறோமோ அவ்வளோ கிளறணும் சார். கிளறிட்டால் போதும், அந்த அடியில் போய் தங்காத அரிசி. அதை கிளறி சமப்படுத்தி மூடி வச்சிட்டிங்கன்னா சிம்மில் வச்சிடணும். நெருப்பு ரொம்ப வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சிட்டா போதும், நல்லா பிரிஞ்சி சுவையான பிரிஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மூடிட்டாச்சு. மூடி வச்சிருவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. இதை தான் நாம் அப்பாவுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் உடனே நாம் எடுத்து அதை அன்னதானம் போட்டோம். வந்தவங்க எல்லாருமே நல்லா இருந்தது சார். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமாக சாப்பாடு நல்லா இருந்தது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இதுக்கு அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இங்கே சாப்பாடு போடுறதும் பாபா தான், அதை வாங்கி சாப்பிட்றதும் பாபா தான். ஒவ்வொருவருக்கும் கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
நீ மட்டும் இங்க இருந்து வாங்கிட்டு அப்படியே அப்பா கிட்ட போறியா?